தமிழக அரசால் தமிழ்நாட்டில் இருந்து இந்தியாவில இருந்து கதைக்கிற ஆட்களை தான் நீங்கள் கைது செய்ய முடியும். நாங்கள் வெளிநாடுலேருந்து கதைச்சா உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களால் ஒரு ஆணியுமே பிடுங்க இல்லாது அந்தளவு தான். இப்போ வந்து இவ்வளோ காலமாக விஜய்க்கு பக்கத்தில் ஸ்டாண்டான கதைச்ச அத்தனை பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்களும் தங்களோட ஸ்டாண்டை மாற்றிட்டாங்க. உதாரணத்துக்கு மூத்த பத்திரிகையாளர் மணி என்றவர் இவ்வளோ காலம் விஜயின் வாக்கு ஓட்டம் மாறுமா, விஜயை பற்றியே கதைச்சு கதைச்சு ஒவ்வொரு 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 ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தவர் நேற்றையான இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, இவரெல்லாம் ஒரு அரசியல் தலைவரா அப்படி என்ன மாதிரி தன் ஸ்டாண்டை மாற்றி திமுக அரசுக்கு சார்பாக மாறிட்டார். ஏண்டா கைது செய்கிற நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டபடியா. அதே நேரத்தில் தமிழ் பொக்கிஷமாக இருக்கட்டும், மாயம் ஸ்டுடியோஸாக இருக்கட்டும், அனைவரும் இப்போ இனி போடுற வீடியோக்குள்ளே வந்து என்ன சொல்கிறது, உண்மையான ஸ்டாண்டுக்கு கூடுதலாக ஸ்டாண்டை அவங்க சொல்லுவாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, அரசாங்கத்தின் தரப்பு சொல்கிறதையும் அவங்க சொல்லத்தான் வேணும். ஏண்டா தனியாக உண்மையை மட்டுமே சொல்லிகிட்டு இருந்தால் அவங்களையும் கை செய்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டுருவாங்க. தமிழகத்தில் இருக்கிற எல்லா இன்ஃப்ளூயன்சரும் கொஞ்சம் பயத்துக்கு வந்திருப்பாங்க. ஏண்டா கைது செய்கிற நடவடிக்கையில் தமிழக அரசு இறங்கினதால. ஆனால் எங்களுக்கு வந்து எந்த பயமே இல்லை. நாங்கள் உலகம் முழுக்க இருக்கிறோம் தளபதிக்கு ஆதரவாக. நீங்கள் எங்களை ஒன்றுமே செய்யலாது. அடுத்தது நான் இது உண்மையான கதைகளை சொல்கிறதுக்கு தான் நான் இந்த காணொலி எடுக்கிறேன். அடுத்தது மீடியா ஊடகங்களில் வந்த ஆதாரங்கள் அடிப்படையில் தமிழக மக்களை நீங்கள் வந்து சன் டிவி, கலைஞர் டிவி, செய்திகள் இருந்துட்டு பொலிமர் டிவி, இந்த இவ்வளோ தொலைக்காட்சிகளையும் நீங்கள் தவிக்கிறது நல்ல மெயின் சொல்லுங்க ஆகும். இவ்வளோ தொலைக்காட்சிகளும் அரசாங்கத்துக்கு கீழேயும் செந்தில் பாலாஜின்ற என்ன சொல்கிறது, அவற்ற கட்டுப்பாட்டிலையும் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏனெண்டா அவங்க போடுற நியூஸ் முழுக்க எதிராகவே போட்டுட்ருக்காங்க. அடுத்தது ஒரு ஆள் வந்து இன்டர்வியூ கொடுக்குறார், செந்தில் பாலாஜின்ற நெருக்கமான ஒரு ஆள், ஆதாரங்களும் இருக்குது, நெருக்கமான ஒரு ஆள் வந்து இன்டர்வியூ கொடுக்குறார். இது வந்து தாவக்கம் இதுதான் தவறுண்டு. அவரும் செந்தில் பாலாஜியும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிற ஃபோட்டோ, சாலில் போடுற ஃபோட்டோவை எங்களை விர்ச்சுவல் வாரிசியர் வைக்கிருக்காங்க சோசியல் மீடியாக்களில். அதெல்லாம் சன் டிவிக்கும் கலைஞர் டிவிக்கும் தெரியாதா? தெரியாதா? நீங்கள் வந்து திமுக ஆக்களை வந்து மக்கள் மாதிரி வந்து பேட்டி கொடுக்குறீங்க. அவங்களோட உடை, அவங்க கதைக்கிற கதைகளை வச்சு மக்கள் கண்டுபிடிக்கலாம் அவங்க எந்த கட்சி ஆக்கலன்ட்டு. அடுத்து போஸ்டர் ஒட்டுறீங்க ஒவ்வொரு ஒரு இடமா, தலைவர் விஜயை அசிங்கப்படுத்துகிற விதமாக ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் போஸ்டர் ஒட்டுறீங்க. அது மாணவர் சங்கத்தினர் வெக்கமாக இல்லையா அவங்களுக்கு? நீங்கள் வச்சுக்கிறதோ கிழடு கட்டைகள்டாவா திமுகவில். அந்த கிழடு கட்டைகளை போடாததுக்கு மாணவர் சங்கம் வந்து மாணவர்கள் வேறு பயன்படுத்துறீங்களே, உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? அடுத்தது நேற்று அந்த பிரச்சனை கரூரில் நடந்த பிரச்சனை நடந்த இடத்துக்கு நிர்மலா சீதாராமன் போயிருக்காங்க, எம்எல் முருகன் போயிருக்காங்க பாஜக சார்பில். அதே நேரத்தில் மாநில அரசு அமைத்த அந்த தட்சணாமூர்த்தி துணை நீதிபதி அவர்களும் போயிருக்காங்க விசாரிக்கிறதுக்காக. அந்த கதையை சொல்கிறேன். விசாரிக்க போன இடத்துல அனைத்து பொதுமக்களும் சொல்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு, ஏன் இந்த இடத்த கொடுத்த நீங்கள், இதை விட பெரிய இடம் கொடுத்துருக்கலாம் தானே. ஆனால் தாவக சார்பில் கேட்ட இடம் வந்து ரெண்டே ரெண்டு இடம், உழவர் சந்தை இடமும் அடுத்தது லைட் ஹவுஸ் ரவுண்டான. இந்த ரெண்டு இடமே பெரிய இடம், 60,000 பேருக்கு மேலே நிற்கக்கூடிய இடம். ஆனால் காவல்துறை என்று சொல்லிக்காங்க 27,000 பேர் தான் வந்தாண்டு. அந்த ட்ரோன் ஷாட் மூலமாக அந்த காணொலியை பார்க்குற அத்தனை மக்களுக்குமே தெரியும் அது 27,000 பேர் இல்லை, கிட்டத்தட்ட 1 லட்சம் 2 லட்சம் பேருக்கு மேலே. ஏன்னா 1 லட்சம் 2 லட்சம் பேர் வந்தேன்னு சொன்னால் அரசாங்கத்தின் மேலே முழு பழியும் விழுந்துருமான ஒரே காரணத்தால் 27,000 பேர் கதையை மாதிரி இருக்காங்க. ஏன் சாதாரண மக்கள் நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்த காணொலியிலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ட்ரோன் ஷாட்டில் காட்டுறாங்க. 27,000 பேருக்கும் 1 லட்சம் 2 லட்சம் பேருக்கும் வித்தியாசம் தெரியாதா? அடுத்தது அந்த நிர்மலா சீதாராமன், மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், எம்எல் முருகன் அவர்கள் போன இடத்துல அந்த பாதிக்கப்பட்ட, உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொன்னாங்க? இதில் நாங்கள் விஜயை ஒருபோதும் குற்றம் சொல்ல மாட்டோம், இந்த இடத்த கொடுத்தது அரசாங்கத்தின்டையும் காவல்துறையினையும் பிரச்சனை, அவர்கள் தான் எங்களுக்கு பொறுப்பு சொல்லணும் என்று அவங்க நேரடியாக சொல்கிறாங்க. இனி அவங்களுக்கு உயிருக்கு எந்த ஆபத்து வருமோன்னு தெரியாது. இதை எந்த மீடியாலையும் போட மாட்டாங்க. சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர் போடுறது கூட பயப்படுவாங்க, ஏன்டா அவங்களுக்கு ஆபத்து வந்துருமாண்டு. ஆனால் எங்களுக்கு பயம் இல்லை, நாங்கள் எந்த நாட்டில் இருக்கிறோம் எங்கே இருக்கிறோம்னு கூட தெரியாது. அடுத்தது நிர்மலா சீதாராமன் அவளை சொன்ன அந்த வீடியோ பொலிமர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. அந்த காணொலியை இல்லை இன்றைக்கு இல்லாமல் பண்ணலாம், நாளைக்கு இல்லாமல் பண்ணலாம். ஆனால் நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அதே நேரத்தில் பிஹைண்ட் வுட்ஸில் போட்டிருக்காங்க, 3 வீடியோ போட்டிருக்காங்க பொதுமக்கள்கிட்ட இந்த இடத்த வாக்குமூலங்கள். அந்த 3 வாக்குமூலத்துலேயுமே பொதுமக்கள் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட 1000 குண்டாசை செந்தில் பாலாஜி உள்ளுக்கு இறக்கியிருக்காரு, கத்தியிலோட வந்திருக்காங்க, கத்தியிலார குத்திருக்காங்க, அதே இதில் செருப்புலால் எறிஞ்சிருக்காங்க, கல்லுகளால் எறிஞ்சிருக்காங்க. செந்தில் பாலாஜியின் பேரை தளபதி சொல்லும் போதே செருப்பு வீசப்பட்டிருக்கு, கல் வீசப்பட்டிருக்கு. அதுக்கான ஆதாரங்கள் சமூக வலைத்தளங்களில் ஓடிக்கொண்டிருக்கு. அதே நேரத்தில் மாநில அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு குழு போய் விசாரிக்குதானே, அந்த குழுவிட்ட அவங்க சொல்கிறாங்க கரண்டை ஏன் நிப்பாட்டினாங்க, கரண்டை ஏன் நிப்பாட்டினாங்கன்ற அந்த குழு சொல்லுது, அவர் வேற முதல் நிப்பாட்டினது அந்த மின்சாரத்தை, அந்த மின்சாரத்தை வேற முதல் நிப்பாட்டினது, அவர் வந்த பிறகு நிப்பாட்டையிலேண்டு அந்த குழு எப்படி சார்பாக சொல்லுது பாருங்க. அந்த காணொலியும் இருக்குது. ஒன்று அவங்க விசாரிக்க போன இடத்துல மக்கள் சொல்கிறத தான் கேட்கணும் மொழி, இவங்க சொல்கிறத மக்கள் கேட்கக்கூடாது.
அதான் உண்மையான விசாரணை குழுன்ற அழகு. இப்போ நான் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கிறேன், குற்றம் நடந்திருக்கு, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் வந்து சமூக ஊடகத்தை பார்த்துட்டு மட்டுமே போகிறேன், இல்லை அரசாங்கம் சொன்னதை மட்டுமே கேட்டு போகிறேன்டா நான் ஒன்றுமே கதைக்கக்கூடாது. மக்களோட கதைகளை நாங்கள் கேட்கணும். மக்கள் என்னென்ன சொல்கிறாங்க, மக்களோட வியூவில் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நாங்கள் ஒரு அறிக்கை தயார் செய்யணும். அதை விட்டுட்டு மக்கள் சொல்கிற கருத்துக்கு நாங்கள் எதிராக ஒரு கருத்தை சொல்லி அப்படி இல்லை இல்லை இப்படித்தான் இது முதலே கரண்ட்ன்றது, நீங்கள் முதலே மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, அந்த நேரத்தில் மின்சாரம் துண்டிக்கப்படலை, டிரான்ஸ்ஃபார்மரில் விழுந்து வயராக இருந்தது, இதை நீங்கள் சொல்கிறதுக்காக மக்கள்கிட்ட போயில, மக்கள் சொல்கிறத கேட்கறதுக்காக தான் நீங்கள் அங்கே போயிருக்கிறீங்க, அதுக்கு தான் உங்களை அவனிச்சு. இந்த காரணத்தால் தான் ஐயா எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், அவங்க சொல்கிறது மாநில அரசு விசாரிக்கக்கூடாது, இதை விசாரிக்கிறது சிபிஐ இறக்குங்க. அதையே இதைத்தான் தாவகையினர்னு சொல்லினோம். இது வந்து சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். ஏன்னா குற்றம் திருடனிட்டே கொண்டு போய் திருடனை கண்டுபிடிக்கண்டு துப்பாக்கியை கொடுத்த மாதிரி இருக்குது இந்த கதை. ஏன்னா செய்தது தமிழக அரசு, அந்த தமிழக அரசுட்டியே கொண்டு போய் நீங்கள் நாங்கள் தான் இதை விசாரிக்க போகிறோம்னா என்ன கதை இது? சரி, நீங்கள் ஒரு வாதಕ್ಕೆ சொல்லலாம் இதில் விஜய் அவர்களையும் பிழை இருக்குண்டு. விஜய் அவர்கள் என்ன பிழை இருக்கு? அவர் அனுமதி கேட்டிருக்கார், நான் இந்த பிரசாரத்துக்கு போகணுமான்னு அனுமதி கேட்டிருக்கார், இந்த இடத்த தாங்கன்னு கேட்டிருக்கார், அந்த இடத்துக்கு போயிருக்கார். அதே நேரம் மக்களும் அந்த இடத்துல வந்திருக்காங்க. அதுக்கு சரி போதுமான பாதுகாப்பு நீங்கள் கொடுக்கல. நீங்கள் தேமுதிக தலைவர் பிரேமலதா சொல்கிறதா இருக்கட்டும், அவங்க சொல்கிறாங்க என்னென்னா, இவ்வளோ காலம் தம்பி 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 கேப்டன் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்த அவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்கன்றதால என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ விஜயின் தொண்டர்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். விஜய் அரசியலுக்கு புதிது, வந்தே 2 வருஷம் தான் இருக்கு. விஜயின் தொண்டர்கள் வந்து ஒவ்வொரு சரி இருக்கிறாங்கன்னு வைங்களேன், தொண்டர்களும் கிட்டத்தட்ட ரசிகர் மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க இன்னும் அரசியல் மயப்படுத்தப்பட இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தானே அவங்க டெவலப் ஆவாங்க. இன்னும் எலெக்ஷனுக்கு 8-9 மாதம் இருக்குது, அதுக்கிடையில் இப்போ தான் 3வதோ 4வது கூட்டம் நடத்திருக்காங்க. ஆனால் முதல் 2 மாநாடு மீதி 3 கூட்டத்தையும் பார்த்தீங்க நான் எந்த அளவுக்கு நடந்திருக்கேன். ஏன் இந்த கரூரில் மட்டும் இவ்வளோ பிரச்சனை நடக்கணும்? இது ஏன் பிரேமலதா அவர்கள் மறுக்கிறீங்க? ஏன் திமுகவோட கூட்டணி வைக்க போகிறீங்களா நீங்கள் அடுத்த முறையில்? இவ்வளோ காலம் நீங்கள் ஒரு கட்சியோட கூட்டணியில் இருந்தீங்க, உங்களுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு இடஒதுக்கீடு தெரியலன்னு வெளியில் வந்தீங்க. இப்போ என்ன திமுகவோட கூட்டணி வச்சு இடஒதுக்கீடு எடுக்க போகிறீங்களா? நாங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவ்வளவு மதிப்பாக வச்சுக்கிறோம், நீங்கள் அவற்றை பேரை இழிவுபடுத்திட்டு இருக்கீங்க. அதே நேரத்தில் இவ்வளோ காலம் தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக இருந்த அண்ணாமலையாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், இப்போ அவங்க வந்து உண்மையை பற்றி கதைக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியும் இது யார் செஞ்சுருப்பாங்கன்னு, அதனால் அவங்க உண்மைக்காக நிற்கிறாங்க. நாம் தமிழர் சீமானாக இருக்கட்டும், இப்போ எதுவுமே கதைக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு உண்மை தெரியும், இது மக்களுக்கு உண்மை தெரியும்.
இப்போ நாங்கள் வந்து திமுகக்கு ஆதரவாக இருந்தால் மக்களோட வெறுப்பை சம்பாதிக்க வேண்டி வரும் என்ற ஒரே காரணத்தால் எல்லாரும் பேசாமல் இருக்காங்க. இப்போ நீங்கள் தமிழக மக்கள் கவனிக்க வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம். நிர்மலா சீதாராமன்ட்ட அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த இது அந்த விசாரிக்க போன குழுவிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சும்மா ரோட்டில் போகிறவங்க எல்லாம் மைக்க பிடிச்சிட்டு இதுக்கு தளபதி தான் பிரச்சனை சொன்னால் அதில் நம்பாதீங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. அதே நேரத்தில் முக்கியமான விஷயம், ஏன் தளபதி அவர்களும் ரெண்டாம் கட்ட தலைவர்களும் சந்திக்க போகலை என்று எல்லா மீடியாலையும் இழுத்து இழுத்து போடுறீங்க. சந்திக்க போகிறதுக்கு காரணம் இருக்குது. 40 பேர் இறந்துருக்காங்க, அவற்ற கூட்டத்தில் இருந்திருக்காங்க. அவருக்கு எவ்வளோ தாக்கம் இருந்திருக்கும். தன் கூட்டத்துக்கு வந்தான் இவ்வளோ பேர் இறந்துட்டாங்கன்னு அவருக்கு இவ்வளோ மனவேதனை இருக்கும். நேரில் போனால் இவ்வளோ மனவேதனையாக இருக்கும். அதே இந்த ரெண்டாம் கட்ட தலைவர் ஏன் போகல? ஏன் நாம் தமிழர் கட்சியிலேருந்து போன சீமானையே திமுக ஆதரவாளர்கள் மக்கள் என்ற போர்வையில் மருத்துவமனையில் இருந்து கொண்டு சீமானவர்கள் அடிக்க போகிறாங்க, நீ ஏன் வாரேன்ட்டு. ஏன்னா சீமானவர்கள் போனால் கிட்டத்தட்ட தகவல் கசிஞ்சிரும், என்ன நடந்திருக்குன்னு தகவல் கசிஞ்சிரும், உள்ள விடையில. அதே நேரத்தில் உள்ளே விட மாட்டாங்க. ஹாஸ்பிட்டல் வாசல் வச்சு போகிற தாவக்காவோ தாவக்க சார்பான ஆட்களையோ அடித்து கேவலப்படுத்தி சட்டையை பிச்சு அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு குண்டாசை இறக்கியிருக்காங்க மருத்துவமனை கிட்ட. இந்த தகவல் எல்லாம் எந்த மீடியாலையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்டா இது சோசியல் மீடியாவில் மட்டும்தான் இது வளரும். நீங்கள் என்ன செய்வோம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை விட்டுட்டு சமூக வலைத்தள மீடியாவில் சாதாரண மக்களும் போடுவாங்க அடுத்த வீடியோ, அதையும் பாருங்க. இது பற்றி மேலதிக தகவல் நான் தேடி சேகரித்து அடுத்த காணொலியில் இதன். ஆனால் இப்போ நான் சொன்ன தகவல் அனைத்துக்கும் ஆதாரங்கள் இருக்குது. நன்றி, வணக்கம்.